போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
குழந்தைக்கு அம்மை வந்தது போல கனவு ஏன் வருது? உண்மையான காரணம் என்ன? நீங்கள் ஒரு நாள் தூக்கத்தில் கனவில் உங்கள் குழந்தையை பாதிக்கப்பட்டதாக பார்த்தீர்களா? அம்மை வந்தது போல முகத்தில் புண்கள், காயங்கள், உஷ்ணம், குழந்தை தவிக்கிறது போல. அந்த கனவு உண்மையா ஆகுமோன்னு பயம் வந்ததா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். இன்றைய வீடியோ ஒரு மனதை கலக்கும் கனவின் பின்னணி பற்றி தான். குழந்தைக்கு அம்மை வந்தது போல கனவு, இது ஒரு எச்சரிக்கையா, நன்மையா, கெட்டதா? நீங்கள் இது போன்ற கனவு கண்டதா? அந்த கனவுக்கு பிறகு குழந்தையை பார்த்தீங்களா? ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? உடல் சோர்வு, அழுகை, தூக்கம் இல்லாமை, இது உங்கள் குழந்தையிலோ இல்லை உங்களுக்கோ தெரிகிறதா? இந்த வீடியோ முழுக்க பாருங்க. நாம் தமிழ் பாரம்பரியம், மனநலம், ஆன்மீகம் மூன்றையும் இணைத்து இந்த கனவின் உண்மையை உங்களுக்கு தெரிவித்துள்ளேன். தமிழ் நம் பழமையான கனவு பலன்கள் சொல்லும்போது நோய் கனவில் வருவது அப்படிங்கிறது பொதுவாக துன்பம் விலகும் அறிகுறின்னு சொல்லப்படுதுங்க. அம்மை நோய் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் கொடூரமான நோயாக இருந்தது. ஆனால் கனவுல அது வரது குழந்தை மீது இருந்த சோதனை, கண் திருஷ்டி போன்றவை விலகப் போகிறது அப்படிங்கிறதோட அறிகுறி. இதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளணுங்க. அதே மாதிரி மற்றொரு பக்கம் இது உங்களுடைய உளவியல் நிலைக்கும் தொடர்பு உடையதுன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குழந்தைய பற்றி கவலையாக இருக்கீங்களா? சமீபத்தில் மருத்துவம், பள்ளி, உடல்நிலை இது தொடர்பாக எதையாவது நீங்கள் சிந்திச்சிட்டே இருக்கீங்களா? உங்கள் உள் அமைதி பாதிக்கப்பட்டதா? இந்த மாதிரியான மன அழுத்தங்கள் நம் கனவுகளால் வெளியே வரும். உங்களுக்கு இதில் ஏதாவது மன அழுத்தம் இருந்துச்சுன்னா அது என்ன மன அழுத்தம், எது சம்மந்தப்பட்டதுன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது ஒரு சைகை மாதிரிங்க. அதாவது உட்காரும், சற்று கவனிக்கவும் அப்படின்னு நம்ம மனம் சொல்லுதுன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி கனவு கண்டதா? அதாவது அந்த கனவு வந்த பிறகு உங்கள் வீட்டில் ஏதாவது நிகழ்வாக நடந்ததா? அப்படி நடந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. குழந்தை நெகிழ்ச்சியோடு நடந்து கொண்டதா, இல்லை உடல்நிலை குறைவா? உங்கள் அனுபவத்தை கீழே கமெண்ட்டில் பகிருங்க. நம்ம கண்டிப்பாக அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம்.
சரி, இந்த கனவு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலாம்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியம்மன் இல்லைன்னா தாயார் பூஜை செய்யலாங்க. குழந்தைக்கு துளசி தீர்த்தம் கொடுத்து குளிக்க வைக்கலாம். துளசி, சந்தனம், குங்குமம் வச்சு வீட்டில் அமைதி நிலை ஏற்படுத்துங்க. குழந்தைய கட்டி அணைத்து அது பாதுகாப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத குழந்தைக்கு உணர வைங்க. நம்ம மனநிலை நிம்மதியாக இருந்தால் தான் நம்ம கனவுகளும் அமைதியாக இருக்குங்க. இந்த கனவு பயப்பட வேண்டிய ஒரு கனவு கிடையாது. அது ஒரு புனித எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமான ஒரு பாதுகாப்பு. அதாவது நீங்கள் உங்களோட அன்பு, பாதுகாப்பு குழந்தைக்கு தந்தா அதுவே வலிமையான ஒரு கவசங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதே மாதிரி அர்த்தமுள்ள வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பகிருங்க. உங்கள் கனவுகளும் வாழ்க்கையும் அமைதியாக அமையட்டுங்க. நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.